அனைவருக்கும் வணக்கம். இரண்டாவது தலைப்பு, அண்ணலும் நோக்கினான் அவளும் நோக்கினாள். இதில் ஸ்ரீராமர் மிதிலை நகரம் சென்றதும் மிதிலை நகர கொடி ஆடி ஆடி வா வா என்று அழைப்பது போல் அசைந்ததாம். அது மட்டுமின்றி உன்னிடம் இருந்து பிரிந்து வந்திருக்கும் மகாலட்சுமி இங்குதான் இருக்கிறாள், அவளை அழைத்துச் செல் என்று கூறுவது போல் அசைந்ததாம். மிதிலை நகரம் அழகான மாட மாளிகைகளும் கூட கோபுரங்களும் நிறைந்த நகரமாக இருந்தது. மிதிலை நகரில் மேல் மாடத்தில் உள்ள சீதையை ஸ்ரீராமர் நோக்குகிறார். அப்போது சீதையும் ஸ்ரீராமரை நோக்குகிறார். இந்த நிகழ்வினை கம்பர் இவ்வாறு கூறுகிறார். என்னொரு நலத்தினால் இணையல் நின்றுழி கண்ணோடு கண்ணினை கவ்வி ஒன்றை ஒன்று உண்ணவும் நிலை பெறாது உணர்வும் ஒன்றிட அண்ணலும் நோக்கினான் அவளும் நோக்கினாள் என்று கூறுகிறார். அதாவது பேரழகியான சீதையை மாடத்தில் நின்று கொண்டிருந்த போது ஸ்ரீராமரின் இரு விழிகள் மற்றவரின் இரு விழிகளை கவ்விக்கொண்டு ஓர் இமையை மற்றொரு இமை விழுங்க இருவரின் நிலை பெற்று நில்லாமல் இடம்பெயர்ந்து மற்றதுடன் இணைய நின்றிருக்கும் சீதையை ஸ்ரீராமர் நோக்குகிறார். அதே நேரம் சீதையும் ஸ்ரீராமரை நோக்குகிறார். ஏன் பார்த்தார்கள்? ஸ்ரீராமர் சிவதனுசை வளைக்க வேண்டும் அல்லவா? உன் கருணை கண்ணை என் மீது காட்டு, அப்போதுதான் நான் ஜெயிக்க முடியும் என்று இருவரும் பார்த்து கொண்டார்களாம். ஆம், சீதா என்னும் சக்தி ஸ்ரீராமரின் தோள் மீது பட்டு ஸ்ரீராமரின் தோளில் சக்தி கொடுத்ததால் தான் ராமரால் சிவதனுசை ஏற்றி நான் ஏற்ற முடிந்தது என்று பொருள். இருவரும் நொடி பொழுதுதான் பார்த்து கொண்டார்களாம். இவரை எங்கேயோ பார்த்து இருக்கிறோமோ, எங்கே இவரை சந்தித்தோம், எங்கே பிரிந்தோம் என்று எல்லாம் மனதுக்குள் ஆயிரம் கேள்விகள் இருவரின் நினைவலைகளாக இருந்தது. பிரிந்தவர்கள் கூடினால் பேச வேண்டுமல்லவா? ஆனால் இப்போது உள்ளது போல் அக்காலத்தில் பேச முடியவில்லை. இருவரும் கண்களால் மட்டுமே பார்த்து பேசிக்கொண்டனர். இவ்வாறு இவர்கள் பார்க்கும் நிகழ்வே அண்ணலும் நோக்கினான் அவளும் நோக்கினாள். நன்றி.